வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சலம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாயந்தூர் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார இணையதளத்தில் வரிசைப்படி பாடலன் 1009 முருகுலாவிய குழலினும் என தூங்குகின்ற பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருள் விளக்கத்தையும் நாம் இப்பொழுது செய்து எல்லாம் வல்ல பழனியாண்டான் திருவடி சமர்ப்பிக்க உள்ளோம். முருகாஜனம். இந்த பாடல் எம்பெருமானுடைய திருவடியை பெற பாடப்பெற்ற பாடல். முருகா திருவடி பெற அருள்வாயின்னு சுவாமி உருகி வேண்டிக்கிற பாடல். பாடலோட சந்த குறிப்பு தனன தானன தனதன தனதன தனன தானன தனதன தனதன தனன தானன தனதன தனதன தனதான. இதுதான் பாடலோட சந்த குறிப்பு. முதல்ல பாடல ஒரு முறை பதம் பிரித்து படிச்சிடலாம். முருகுலாவிய குழலினும் நிழலினும் அருவமாகிய இடையினும் நடையினும் முளரி போலும் நல் விழியினும் மொழியினும் மடமாதர் முனிவிலா நகை வலையினும் நிலையினும் இருக வாரிடு மலையினும் முலையினும் முடிவில்லாதது ஓர் கொடுவிடம் அடுவித மயலாகி நரகிலே விடும் அவலனை அச்சடனை வழிபடாத ஒரு திருடனை மருடனை நலமிலா அக கபடனை விகடனை வினையேனை நடுவு இல்லாதன படிறு கொள் இடர் சொல் அதனில் மூழ்கிய மறவனை இரவனை நளினமார்பதம் அது பெற ஒரு வழி அருள்வாயின் முதல் பதி கேட்கிறார். வரியராவினின் முடிமிசை நடமிடு பரதமாயவன் எழுபுவி அளவிடு வரதன் மாதவன் இரணியன் உடல் இரு பிளவாக வகிரும் மால் அரி திகிரியன் அலையரி தமர வாரிதி முறையிட ஈஸ்வரன் மகுடமானவை ஒருபதும் விழ ஒரு கண ஏவும் கரியமேனியன் மருதொடு பொருதவன் இனிய பாவலன் உரையினில் ஒழுகிய கடவுள் வே இசை கொடு நிறை பரவிடும் அபிராமன் கருணை நாரணன் நரபதி சுரபதி மருக கானகம் அதனிடை உரைதரு கரிய வேடுவர் சிறுமியோடு உருகிய பெருமாளே. வழக்கம் போல பாடலுடைய முதல் பகுதிக்கு பொருள் விளக்கம் பார்ப்போம். முருகுலாவிய குழலினும் நிழலினும் அருவமாகிய இடையினும் நடையினும் முளரி போலும் நல் விழியினும் மொழியினும் மடமாதர். இப்ப முருகு அப்படின்னா நறுமணம், நறுமணம் வீசுகின்ற கூந்தலினும் கூந்தலின் நிழலினும் ஒளியினும் கண்ணுக்கு புலப்படாத அளவில் நுணுகி இருக்கின்ற இடையினும் நடையழகினும் தாமரை மலர் போன்ற அழகிய கண்ணிலும் பேச்சிலும் அழகிய பெண்களின் முனிவிலா நகை வலையினும் நிலையினும் இருக வார் இடு மலை எனும் முலையினும் முடிவில்லாதது ஓர் கொடுவிடம் அடுவித மயலாகி கோபக்குறியில்லாத புன்னகையாம் வலையிலும் அவர்கள் உள்ள நிலையிலும் தன்மையிலும் அழுத்தமாக ரவிக்கையால் மூடப்பட்ட மலை போன்ற கொங்கையிலும் முடிவே இல்லாததும் ஒப்பற்ற பொல்லாத விஷம் கொல்வது போன்ற தன்மையதுமான மோகத்தை கொண்டவனாகி நரகிலே விழும் அவலனை அச்சடனை வழிபடாத ஒரு திருடனை மருடனை நலமிலா அக கபடனை விகடனை வினையேனை நரகத்தில் விழுவதற்கு உற்ற வீணன் முட்டாள் ஒரு நல்வழிக்கும் வராத ஒப்பற்ற திருடன் மயக்கறிவு கொண்டவன் நன்மை நினைவே இல்லாத அக கபடன் உள்ள கபடன் மனவஞ்சகன் விகடன் செருக்குள்ளவன் அல்லது உன்மத்தம் கொண்டவன் தீவினைக்கு ஈடானவன். நடுவில்லாதன படிர்கொள் இடர் சொல் அதனில் மூழ்கிய மறவனை இரவனை நடினமார்பதம் அது பெற ஒரு வழி அருள்வாய். நடுநிலைமையே அதாவது நியாயம் என்பதே இல்லாத படிறு வஞ்சகமே பூண்டு தடைவார்த்தைகளை பேசுவதிலேயே மூழ்கி உள்ள மறவன் கொடியோன் இறந்து ஒடிவதற்கே பிறந்தவனாகிய நான் தாமரை போன்ற உன்னுடைய திருவடியை பெறுவதற்கு ஒரு வழியை நீ உபதேசித்தருள்கன்னு முதல் பகுதியில் வேண்டார். ரெண்டாவது பகுதியில கண்ணபிரானுடைய பராக்கிரமங்களை பூரா அடுகிறார். வரி அராவினின் முடிமிசை நடமிடு பரதமாயவன் எழுப்புவி அளவிடு பரதன் மாதவன் இரணியன் உடல் இரு பிளவாக வகிரும் மால் அரி திகிரியன் அலையரி தமரவாரிதி முறையிட நிசிசரன் மகுடமானவை ஒருபதும் விழ ஒரு கணை ஏவும் கரியமேனியன் மருதொடு பொருதவன் இனிய பாவலன் உரையினில் ஒழுகிய கடவுள் வே இசை கொடுநிறை பரவிடும் அபிராமன் கருணைநாரணன் நரபதி சுரபதி மருக. இங்கதான் முடிகிறார். கானகம் அதனிடை உரைதரு கரிய வேடுவர் சிறுமியோடு உருகிய பெருமாளே. கோடுகளுடைய காளிங்கன் என்னும் பாம்பின் முடிமீது நடனம் செய்யும் கூத்தில் வல்ல மாயவன் ஏழு உலகையும் அளவிட்ட வரதன் வரமளிப்பவன் மாதவன் இரணியனுடைய உடலை இரண்டு பிளவாகும்படி கீறிய மாயோன் ஹரி சக்கரமேந்தியவன் அலைவீசுகின்றதும் ஒலிப்பதுமான கடல் ஓலிட்டலரவும் அரக்கன் ராவனுடைய கிரீடமணிந்த ஒரு 10 தலைகளும் அற்றுவிட ஒரு அம்பை செலுத்திய கரியமேனி பிரான் மருத மரங்களை சாடியவன் இனிமை வாய்ந்த பாவல் நாம் திருமழிசை ஆழ்வாரின் சொல்லுக்கு இணங்கி அதன்படி நடந்த கடவுள் புல்லாங்குழலின் இன்னிசையாலே பசுக்கூட்டத்தை பரிபாலித்த அழகன் கருணை நிறைந்த நாராயணமூர்த்தி அரசன் அல்லது நரன் அர்ஜுனனுக்கு பதி தலைவன் தேவர்களின் தலைவன் ஆகிய திருமாலுக்கு மருகனே. இவ்வளவும் திருமால். காட்டினிடையே குடியிருந்த கருநிறம் கொண்ட வேடர்களின் சிறுமியாம் வள்ளிவால் உரிய பெருமாளே பதமது பெற ஒரு வழி அருள்வாயன் வேண்டிக்கிறார். இப்ப இந்த பாடல்ல முருகுலாவிய குழல் படிச்சது. நிழல், நிழல் வந்து ஒளி, நிழல் திகழ் முழும்பர் சம்பந்தர், நிழல் கால் நெடுங்கலும்பர் சிலப்பதிகாரத்துல. அடுத்தது இடை அருவம், அதனால மத தனு நிகர் இடைனார் ஏற்கனவே படிச்சிருக்கோம்.
அடுத்தது மறவனை இரவனை. மறவன்னா கொடியோன், மறவர் மறவம்பர் பெரும்பாணாற்றுப்படையில், கொடியோர்க்கு கொடியவனேம்பர். அதுக்கு வந்து நச்சினார்க்கினியர் உரை. இரவனை, இரவன்னா இரவு, சாவு, பெருந்தகை பிறவினோடு இரவும் ஆனான் சம்பந்தர் சொல்றார். இரவனைனா இறப்பதற்கு ஒருப்பட்ட என்னை, மண்ணிலே பிறந்திறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனை, செத்துப்போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேன்னு திருவாசகர் சொல்றார். அடுத்தது வரிய அராவினின் முடிமிசை. இது வந்து காளிங்க நிறுத்தனம் பல பாடலில் படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த பாடலில் பின்பகுதி பூரா 3 அடிக்கு திருமாலுடைய பராக்கிரமங்கள். அதில் பார்த்தீங்கன்னா திருமால் வந்து புவி அளந்த வரலாறு, இரணியனை அட்ட வரலாறு, பல வரலாறுகள் வந்து நம்ம பல்வேறு திருப்புகழ் பாடலில் படித்த வரலாறுகள் தான் இந்த பாடலில் பயின்று வருது. மருதொடு பொருத விவரம் இதெல்லாம் படிச்சிருக்கோம். அடுத்தது திருமால் இனிய பாவலன் உரையினில் ஒழுகிய கடவுள். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்ன வன் தமிழ் பயில்வோர்பின் திரிகின்றவன் ஏற்கனவே திருப்பூர்ல ஏற்கனவே படிச்சிருக்கோம். திருமழிசை ஆழ்வாரின் சொல்லுக்கு இணங்கி அவர் பின்னாடி நடந்த கடவுள். அடுத்தது இந்த வே இசை கொடுநிறை பரவிடும் அபிராமன். இந்த வே இசை புல்லாங்குழல் ஊதி ஆணிரை மேய்த்தல், ஆணிரை காத்த பிரான் கோவலனாய் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்தும்பார் பெரியாழ்வார். அதைத்தான் நம்ம குருநாதர் இங்கே சொல்றாரு, ஆணிரை மேய்த்த வரலாறு அது இந்த பாடல்ல பயின்றது. இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த பாடல்ல வந்திருக்கு. இந்த திருப்பூருடைய பாடலுடைய முற்பகுதியில அடியவனாகிய தனக்கு உள்ள சிறுமைகளை பட்டியலிட்டு அடிகளார் பிற்பகுதியில் திருமாலின் சிறப்புகளை பட்டியலிடுறார். முருகுலாவிய குழல், முதல்ல அதாவது முருகுனா நறுமணம், குழல்னா கூந்தல், நறுமணம் நிறைந்த கூந்தல், நிழல், நிழல்னா ஒளி அழகு, அருவமாகிய இடை, கண்ணுக்கு புலப்படாத நுண்ணிய இடையுடையவர்கள் பெண்கள், இது அழகு. மதன தனு நகரி தனு நிகர் இடையினர் இன்னொரு திருப்பூர்ல. மதனங்கிற சொல்லுக்கு மன்மதனுக்கு உருவம் இல்லை, அவனுடைய வில்லை போன்று வளைந்துள்ள இடை, என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பிரயோகம். அடுத்தது முளரி போலும் நல்விழியும், முளரினா தாமரை, தாமரை போன்ற கண்கள். மடமாதர் முனிவிலா நகை வலையும், முனிவுனா கோபம், சினம், வெறுப்பு, வருத்தம், என்ன வேணாலும் சொல்லலாம். சிரிக்க சிரிக்க பேசி ஆடவரை தமது காம வலையில் வீழ்த்து வரும் இளம்பெண்கள். முடிவில்லாதது ஓர் கொடுவிடம் அடுவித மயலாகி நரகில் விழும் அவலன். உள்ளத்தில் தோன்றினா எளிதில் அவிக்க முடியாது காமம், விடம் உண்டாரை கொல்லும் காமம், காமம் கொண்டாரை நரகத்தில் தள்ளும். நம்ம ஏற்கனவே காமத்தை பற்றி நிறைய பாடலை படிச்சோம். உயிருக்கு பிறவி துன்பத்தை தருவன காமம் முதலாகிய 3 குற்றங்கள், காமத்தால் தோன்றுவன வெகுளி மயக்கம் என்று 2 குற்றங்கள், இவற்றை அகற்றணும். இது ஏற்கனவே நம்ம பல்வேறு திருப்புகழ்ல படித்த விஷயம் தான். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெட கெடும் நோயினர் வள்ளுவர். அடுத்தது இதுக்கு பல்வேறு மேற்கோள் சொல்லிட்டே போகலாம். நிறைய பாடல்ல இதை பற்றி படிச்சிருக்கோம். அதனால இதை விட்டுட்டு அடுத்த இதுக்கு போகலாம். இந்த பெண்களுடைய அழகில் மயங்கி காம வலைப்பட்டவர்கள் நிலையை அடிகளார் ஏற்கனவே சொல்றார். மதன தனு நிகர் இடைக்கே மனம் உருகவர் பிடிநடைக்கே இரு வனஜ பரிபுர மலர்க்கே மதுகரம் வாழும் வகுள மிருகமத மழைக்கே மணி மகரம் அணிவன குடைக்கே மடமகளிர் முகுளித முலைக்கே கடல் அமுது ஊறும் அதர மதுரித மொழிக்கே குழை அளவும் அளவிய விழிக்கே தளவு அணையது ஒரு சிறு நகைக்கே பனிமதி போலும் அழகு திகழ் தரு நுதற்கே அனவரதம் அவயவயம் அனைத்து ஊடினும் அவசமுறு மயல் தவிர்த்து ஆழ்வதும் ஒரு நாள் என்பர். இன்னொரு திருப்பூர் இருக்கு, ரொம்ப அற்புதமான மேற்கோளுடைய திருப்பூர். முடித்த குழலினர் வடித்த மொழியினர் முகத்தில் இலகிய விழியாலும் முளைக்கிரிகள் மிசை அசைத்த துகிலினும் இழைத்த இடையினும் மயலாகி படுத்த அனைதனில் அனைத்த அவரோடு படிக்குள் அணிந்த முழலாதே பருத்த மயில் மிசை நினைத்த பொழுது உன பதத்து மலரினே அருள்வாயம்பர். கொங்குலாவிய குழலினும் நிழலினும் நஞ்சளாவிய வெளியினும் இரணிய குன்று போல் வளர் முளையினும் நிலையினும் மடமாதர் கொம்பு சேர்வன இடையினும் நடையினும் அன்பு கூர்வன மொழியினும் எழில் குடி கொண்ட சேய்தல் அமுதினும் நகையினும் மனதாய சங்கை ஆழியை அணு இடை பிளவளவு இன்சொல் வாசக மொழிவன இவை இல சம்பிரதாயனை அவளனை ஒளிதிகள் இசைகூறும் தண்டை நூபுரம் அணுகிய இருகடல் கண்டு நாள் அவ மிகை அற விழி அருள் தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் அறவேன் என்பார். இன்னொருத்தர் போல நிறைய பாடல் இருக்கு, சொல்லிட்டே இருக்கலாம். அடுத்தது வரி அராவினின், அடுத்ததெல்லாம் திருமாவுடைய பராக்கிரமங்கள். வரி அராவினின் முடிமிசை நடமிடு பரதமாயவன். காளிங்கன் என்னும் கொடிய பாம்பின் தலை உச்சியில கண்ணன் நர்த்தனம் புரிந்தார். இது நம்ம ஏற்கனவே படித்த வரலாறு. லகரமே போல் காளிங்கன் அல் உடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கு அறிஞர் பாம்பன் சுவாமிகள் சண்முக கவசத்துல. அதுதான் காளிங்க நர்த்தனத்துடைய உட்பொருள். அடுத்தது எழுபுவி அளவீடு வரதன் மாயம். இதுவும் நமக்கு தெரிஞ்ச வரலாறு தான். மாவலி சக்கரவர்த்தியுடைய வரலாறு படிச்சிருக்கோம். இரணியன் உடல் இரு பிளவாக வகிரும் மால். இரணியனுடைய உடல் இரண்டு பிளவாகும்படி நகத்தால் கீறிய திருமால். இந்த வரலாறு நம்ம ஏற்கனவே பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். இதெல்லாம் அதாவது இது வரலாம் பல திருப்பூர் சுவாமி சொல்றார். உரிய தவநெறியில் நம நாராயணாய என ஒரு மதலை மொழி அளவில் ஓராத கோபமுடன் உனது இறைவன் எதனில் உடன் ஓதா அடா எனும் முன் ஒரு தூணில் உரமுடைய அறிவடிவதாய் மோதி வீழ விரல் உயிர் புதைய இரணியனை மார்பீறி வாகை புனை உவனபதி நெடியவனும் வேதாவும் நான்மறை உயர்வாக வரியடிகள் இசைமுரள வாகான தோகையிட மயிலிடையில் நடனமிட ஆகாசம் ஊடுருவ வளர்கமுகின் விரிகுலைகள் பூனாரம் ஆகியிட மதில் சூழும் மருது அரசர் படை விழுதி வீடாக நாடி மிக மழவிடையின் மிசை இவரும் சோமீசர் கோயில்தனில் மகிழ்வு பெற உரை முருகனே பேணு வானவர்கள் பெருமாளேயும் திருப்புல.
இன்னொரு திருப்புகழ் இருக்கு, மனமெனும் திருப்புகழ. கனகன் அங்கையினால் அரை தூணிடை மனித சிங்கம் அதாய் வரை பார் திசை கடல் கலங்கிடவே பொருதே உயிர் முனையாலே கதறவென்று உடல் கீணவன் ஆறுயிர் உதிரமும் சிதறாத அமுதாய் உணு கமல உந்தியன் ஆகிய திருமால் ஆகிய மால் திரு மருகோனே. இன்னொரு திருப்புகழ் இருக்கு இருகுடை மீதோடில. அருமறை நூல் ஓதும் வேதியன் இரண ரூபா நமோ நம என ஹரிநாராயணா என ஒரு பாலன் அவன் எவன் ஆதாரம் ஏது என இதன் உடனோ ஓது நீ என அகிலமும் வாழ்வான நாயகன் என ஏகி ஒரு கணை தூணோடு மோதிர விசைகொடு தோள் பொறு வாழறி உகிர் கொடு வாரா நிசாசன உடல் பீரும் உலகு ஒரு தாழ் ஆன மாமனும் உமை ஒரு கூறு ஆன தாதையும் உரை தரு தேவா சுராதிபர் பெருமாள் என்பர். மருதோடு பொருதான். இதுவும் நமக்கு தெரிஞ்ச வரலாறு தான். அடுத்தது இனிய பாவலன் உரையில் ஒழிய கடவுள். இனிய பாவலர் திருமழிசை ஆழ்வார். இதுவும் நமக்கு தெரிஞ்ச வரலாறு. அவர் பின்னால் சென்ற திருமால். அடுத்தது இனிய பாவலன் உரையில் ஒழுகிய கடவுள் என்பார் முருகுலாவி திருப்புகழ. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ கூட பணிகொண்ட துத்தி படப்பாய் சுருட்டு பனைத்தோள் எருத்து அலைப்ப பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசும் கொண்டல் என்பார். வேயிசை கொடு நிறை பரவிடும் அபிராம். வேயிசைனா புல்லாங்குழல் இன்னிசை, நிறைனா பசு கூட்டம், அபிராமனா பேரழகன். பசு கூட்டங்களை வளைத்து மேய்த்து மகிழ்ந்தவன் கண்ணபிரான், அவன் நல்ல மேய்ப்பன். இப்படி பாட்டுடைய பின்பகுதி பூரா திருமாவுடைய பராக்கிரமத்தை வச்சு ஈற்றடியில ஒரு பகுதியில நிறைவு பகுதியில வள்ளித்தாயாரோடு எம்பெருமான் இணங்குகின்ற இணக்கத்தை வச்சு முடிக்கிறார். ரொம்ப அற்புதமான வார்த்தைகளை வச்சு முடிக்கிறார். கானகம் அதனிடை உரைதரு கரிய வேடுவர் சிறுமியோடு உரிய பெருமாளேன்னு முடிக்கிறார். அந்த பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா திருவடி பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். அவன் திருவடி பெற்று எல்லோரும் வாழ்வில் உய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டவனுக்கு அரோகரா, குருநாதர் கருணாபிரம்மன் திருவடியே சரணம் சரணம். முருகாஜன்.